அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாய்க்கட்டு போகிற மந்திரம். அதாவது எந்திரம், மந்திரம் கிடையாது, எந்திரம். பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியே பல பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக அவங்க வேலை செய்கிற அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாமல் குடைச்சல் கொடுக்குறவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்க வேலையை விட்டு போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணுவாங்க. காரணமே இல்லாமல் பழிவாங்க நினைப்பாங்க, காரணமே இல்லாமல் திட்டுவாங்க, கத்துவாங்க, சண்டை போடுவாங்க. இந்த மாதிரியான நபர்கள்கிட்டேருந்து எப்படி நாம் தப்பிக்கிறது, அவங்க வாயை எப்படி அடைக்கிறது, அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடுங்களுக்குள்ள கூட பிரச்சனைகள்லாம் வரும். மாமியார் மருமகள் சண்டை அடிக்கடி பிரச்சனை வரும். பாதிக்கப்பட்ட நபர் பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா நியாயம் இருக்கும், எந்த தவறும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவர்களுடைய முகம் பிடிக்காத ஒரு காரணத்தினால அவங்களுக்கு தேவையில்லாத குடைச்சல்லாம் கொடுத்துட்டுருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்களை உங்கள் பக்கம் வரவிடாமலும் உங்களை பார்த்து வாயே திறக்காத மாதிரியும் பண்ணக்கூடிய ஒரு எந்திரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பல பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆகையால் இதை பயன்படுத்தினா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மறுபடியும் சொல்லிடுறேன். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. முடித்தா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டுனே பண்ணலாமா வேணாமான்னு யோசனை பண்ணாதீங்க, பண்ணலாம். இதற்கு குறிப்பிட்ட இடம் கிடையாது, ரகசியமாக பண்ணணும். பண்ணதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. எந்திரங்கள்லாம் வரைஞ்சி முடிச்ச அப்புறம் உங்கள் கூட வச்சுருக்கிற எந்திரத்தெல்லாம் வந்து நல்லா மடிச்சுட்டே போட்டு சுற்றிடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் எங்கேயாவது மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது பிரித்து பார்க்கறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையலாம். யாராவது பிரித்து எடுத்து பார்த்துட்டாங்கனாக்கா உள்ள பேர்கள்லாம் இருக்கும், அது பார்த்தாங்கனாக்கா ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டேப் போட்டு நல்லா சுற்றிடணும், அல்லது நூல் போட்டு சுற்றிட்டு உங்கள் கூட பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்தை எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம். நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. கோடுகள்லாம் கரெக்டாக போடுங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சால் நல்லது, அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை வரைஞ்சிக்கோங்க. பிளெயின் பேப்பராக இருக்கணும், யூஸ் பண்ண பேப்பர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. 16 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு 786 போடுங்க. இதற்கு வரைமுறை இருக்குது, நான் எப்படி வரைகிறேனோ அதே மாதிரி வரைங்க. 4 3 2 1 8 7 6 5 12 11 10 9 16 15 14 13. இப்போ பேர்கள் இருக்கும். பேர் உங்கள் பக்கம் இந்த பக்கம் வரணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்கள் பேர் வரணும். உங்கள் பெயர் நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே வந்து ஜுபான் பந்த் அப்படின்னு போடுங்க. ஜுபான் பந்த் அப்படின்னு போட்டு நீங்கள் யாருடைய வாயை அடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்களுடைய பெயர், அவர்கள் பெயர்னு போடுறேன். அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தி அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அப்பா பேர் கூட போடலாம். அது கூட தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடலாம். இப்படி பண்ணி முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. நீங்கள் இது வந்து ஒருத்தருக்கு தான் பயன்படுத்த முடியும். உங்களுக்கு 4-5 பேர் இருக்காங்க, குடைச்சல் கொடுக்குறாங்கனாக்கா தனித்தனியாக பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணிக்கிட்டு மடிச்சுட்டு டேப் நல்லா சுற்றிருங்க. நாலா பக்கமும் டேப்போ நூலோ சுற்றிருங்க. சுற்றிட்டு இது உங்கள் கூடவே வச்சுருங்க, போதும். இது கூட உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. உங்கள்கிட்ட சண்டை போடுறதோ திட்டுறதோ இதெல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் இது கிடைக்கும். அப்படியே வச்சுருக்கலாம். சப்போஸ் மிஸ் ஆகிடுச்சு, தொலைஞ்சிடுச்சுனாக்கா மறுபடியும் புதுசாக வரைஞ்சிக்கலாம். இதற்கு நாள் நேரம் கிழமையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. கருப்பு கலர் பேனாக இருந்தால் நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனாக இருக்கோ பயன்படுத்தலாம். யூஸ் பண்ணி பாருங்கள். வெற்றியை உறுதியாக தரக்கூடியது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.